வணக்கம். 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் புத்தகங்கள் இருக்கக்கூடிய அணி இலக்கணம் மட்டும் நம்ம தொகுத்து பார்த்துடலாம். ஸோ அந்த வகையில் இன்று 6ஆம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய 2023ஆம் ஆண்டு வெளிவந்த பதிப்பினுடைய தமிழ் புத்தகத்தில் வந்து அணி இலக்கணம் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம்னா, இயல் வந்து 9வது இயலில் அணி இலக்கணம் அப்படிங்கிற பகுதி இருக்குது. அதை நம்ம பார்த்துடலாம். 6ஆம் வகுப்பு தமிழில் 9வது இயலில் வந்து அணி இலக்கணம் பகுதி வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ எதிலும் அழகை காண விரும்புவது மனிதர்களின் இயல்பு. எதிலும் அழகை காண விரும்புவது மனிதர்களின் இயல்பு. நாம் நம்மை அணிகலன்களால் அழகுபடுத்திக் கொள்கிறோம். அதுபோல் கவிஞர்கள் தங்கள் கற்பனை திறத்தாலும் புலமையாலும் தாங்கள் இயற்றும் பாடல்களில் அழகை சேர்க்கின்றனர். இதனை விளக்குவது அணி இலக்கணமாகும். அணி என்பதற்கு அழகு என்பது பொருள். கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி. கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி. மருந்தை தேநீர் கலந்து கொடுப்பது போல் கருத்துக்களை சுவைபட கூறுவது அணியாகும். ஸோ இதில் வந்து இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு என்னென்னு பார்க்கலாம். இயல்பு நவிற்சி அணி என்பது ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணியாகும். ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுபட கூறுவது இயல்பு நவிற்சி அணியாகும். இது வந்து தன்மை நவிற்சி அணி என்பதும் கூறுவர். இதனை வந்து தன்மை நவிற்சி அணி என்றும் கூறுவர். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி என்று கவிமணி தேசிக விநாயகனார் அவருடைய பாடல் வந்து இடம்பெற்றிருக்குது. அதாவது தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி அப்படின்னு கவிமணி தேசிக விநாயகன் அவருடைய பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்பாடலில் கவிஞர் பசுவும் கன்றும் ஒன்றுடன் ஒன்று கொஞ்சி விளையாடுவதை இயல்பாக எடுத்து கூறியுள்ளார். எனவே இது இயல்பு நவிற்சி அணியாகும். அடுத்ததாக உயர்வு நவிற்சி அணி. உயர்வு நவிற்சி அணி அப்படின்னா ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணியாகும். ஒரு பொருளின் இயல்பை வந்து மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணியாகும். எடுத்துக்காட்டாக ஒரு தாய் தாலாட்டு பாடுறதை குறிப்பிட்டிருக்காங்க. குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா என்று வந்து ஒரு தாய் தாலாட்டு பாடுகிறாள். இதில் வந்து உயர்வு நவிற்சி அணி அமைந்துள்ளது.
ஏழாம் வகுப்பு தமிழ், ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் 2023ஆம் பதிப்பாக வெளிவந்த இந்த புத்தகத்தில் ஸோ இலக்கண பகுதி அப்படின்னு இலக்கண பகுதியில் நம்ம அணி இலக்கணம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் வந்து இந்த புத்தகத்தில் ஏழாவது பாடத்துலையும் எட்டாவது பாடத்துலையும் வந்து நம்மளுக்கு அணி இலக்கணம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ ஏழாவது பாடத்துலையும் எட்டாவது பாடத்துலையும் அணி இலக்கணம் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்த்துடலாம். ஏழாம் வகுப்பு இயல் 7 அணி இலக்கணம். ஸோ அணி என்பது, அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். ஒரு செயலை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெறச் செய்தலை அணி என்பர். ஒரு செயலை வந்து சொல்லாலும் பொருளாலும் அழகு பெறச் செய்தலை அணி என்பர். ஸோ ஓமை அணி அப்படின்னு என்ன கொடுத்துருக்காங்க. ஓமை அணி அப்படின்னா மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண். மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண். இத்தொடர்களை படிக்கும் பொழுது நமக்கு இத்தொடரில் நடனம் ஆடும் பெண்ணோடு மயிலையும், அதாவது மயில் போல ஆடினால்னா அந்த பெண் மயில் போல ஆடினால அப்போ ஆடும் பெண்ணோடு வந்து மயிலையும் மீன் போன்ற கண், அதாவது இதில் வந்து கண்ணுடன் மீனையும் ஒப்பிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வாறு ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை, அதாவது மயில் மீன்னு சொல்கிறோம் இல்லையா, இதை வந்து உவமை அல்லது உவமானம்னு சொல்கிறோம். ஸோ மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண், அப்போ மயில் மீன் இதெல்லாம் வந்து உவமை அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அல்லது உவமானம் அப்படின்னு சொல்கிறோம். உவமையால் விளக்கப்படும் பொருளை வந்து உவமேயம், அதாவது ஆடினால் கண் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. அப்போ அவங்கள வந்து யாரை குறிப்பிடுறோமோ அவங்க வந்து உவமேயம் அப்படின்னு சொல்கிறோம். மேலே அப்படின்னு சொல்கிறத மேலே அப்படின்னா மேயம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். உவமை உவமானம், ரைட்டா? மீதி வந்து ஒன்று தெளிவாக புரிஞ்சுட்டா மீதி அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். அப்போது மேலே இருந்துச்சுன்னா அப்போ யாரை வந்து மேற்கோள் காட்டுறோமோ அவங்க வந்து மேயம் ஆயிடுறாங்க மேலே, ரைட்டா? இவங்க தான் மேலேன்னு சொல்கிறோம் இல்லையா. அப்போ இந்த மாதிரி இவங்கிறப்போ அப்போ மேயம் உவமேயம் அப்படிங்கிறது உவமையால் விளக்கப்படும் பொருள் தான் உவமேயம். இத்தொடரில் வந்திருக்க மாதிரி போல போன்ற அப்படிங்கிறது ஓம உருவு, அதாவது மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண், அந்த போல போன்றங்கிறது ஓம உருவுகளாகும். பொறையுடைமை இருக்கக்கூடிய அதிகாரத்திலிருந்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்வது போல நாம் நம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பது இக்குறளின் பொருள். இதில் வந்து பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்ளுதல் அப்படிங்கிறது உவமை, அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்றாங்க. நாம் நம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று ஒப்பிடும் பொருள் வந்து உவமேயம். நம்மளை சொல்றாங்க இல்லையா, அது உவமேயம். போல என்பது உவம உருபு. இப்பாடலில் உவமையும் உவமேயமும் வந்து உவம உருபு வெளிப்படையாக வந்தால் அது உவமையணி. போல புரைய அன்ன இன்ன அற்று மான கடுப்ப ஒப்ப உரல. போல புரைய அன்ன இன்ன அற்று மான கடுப்ப ஒப்ப உரல, இந்த மாதிரி 9 உவம உருபுகள் வந்து வருதுன்னு சொல்றாங்க. அடுத்ததாக எடுத்துக்காட்டு உவமையணி கல்வி அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து இப்பொழுது வந்து நம்ம என்ன பண்ணணும், திருக்குறள் அதிகாரம் ரெண்டையுமே சேர்த்து படிக்கணும். ஏன்னா அதையும் நம்ம கேள்வியாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கல்வி அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. அதாவது மணற்கேணியில் தோன்றிய அளவுக்கு ஊறும் நீர் ஊறும், மனிதர்கள் கற்கும் அளவிற்கு ஏற்ப அறிவு பெருகும் என்பதே இக்குறளாகும். இதில் தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி என்பது உவமை, மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் என்பது உவமேயம். இடையில் அதுபோல் என்னும் உவம உருபு மறைந்து வந்துள்ளது. இவ்வாறு உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமையணி எனப்படும். இல் பொருள் உவமையணி. அடுத்ததாக இல் பொருள் உவமையணி. இல் பொருள் உவமையணி என்பது மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது. மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது. காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது அப்படிங்கிறப்போ இந்த ரெண்டு தொடர்களையுமே பொன்மழை பொழிந்தது போல், கொம்பு முளைத்த குதிரை போல என்னும் உவமைகள் வந்துள்ளன. உலகில் பொன் மழையாக பொழிவதும் இல்லை, கொம்பு முளைத்த குதிரையும் இல்லை. இவ்வாறு உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவதை இல் பொருள் உவமையணி சொல்றோம். அடுத்ததாக மலரன்ன பாதம். மலரன்ன பாதம்னா மலர் உவமை, உவமேயம் வந்து பாதம், உவம உருபு வந்து அன்ன. தேன் போன்ற தமிழ், தேன்கிறது உவமை, தமிழ்ங்கிறது உவமேயம், போன்றங்கிறது உவம உருபு. புலி போல பாய்ந்தான், புலிங்கிறது உவமை, பாய்ந்தான் சோழன் அப்படிங்கிறது உவமேயம், போல அப்படிங்கிறது உவம உருபு. மயில் ஒப்ப ஆடினால் மாதவி, மயில்ங்கிறது உவமை, ஒப்பங்கிறது உவம உருபு, ஆடினால் மாதவி என்பது உவமேயம். அடுத்ததாக இயல் 8 வந்து அணி இலக்கணம் கொடுத்துருக்காங்க. ஸோ உருவக அணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உருவக அணி என்பது ஒரு பொருளை விளக்க மற்றொரு பொருளை உவமையாக கூறுவது உவமை அணியாகும். நம்மளுக்கு ஏற்கனவே படித்தோம் இல்லையா? ஒரு பொருளை விளக்கிறதுக்கு மற்றொரு பொருளை உவமையாக கூறுவது உவமை அணியாகும். உவமை வேறு, உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது தோன்றும்படி கூறுவது உருவக அணி. அப்போ உருவக அணி எப்படின்னா உவமை வேறு, உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது தோன்றும்படி கூறுவது உருவக அணியாகும். இதில் உவமிக்கப்படும் பொருள் முன்னும் உவமை வந்து பின்னாடி இருக்கும். உவமையில் வந்து எதை உவமையாக சொல்கிறோமோ அது ஃபஸ்ட்டு வரும். உருவகத்தில் வந்து எதை உவமிக்கப்படுறோமோ அது ஃபஸ்ட்டு வரும். மற்ற உவமையில் வந்து எது உவமையாக சொல்கிறோமோ அதுதான். மான் போல் ஆடினால், அப்போ மான்கிறது தான் உவமை இல்லையா? ஸோ அது ஃபஸ்ட்டு வரும். ஏதோ ஒரு ஞாபகம் எக்ஸாம்பிளாக ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டோம்னா அதை நம்ம புரிஞ்சிக்கலாம். உருவக அணியில் எது உவமையாக சொல்கிறோமோ அது பின்னாடி வரும் அப்படிங்கிறப்போ தேன் போன்ற மொழி, தேன் போன்ற மொழி என்பது கூறுவது உவமை. அதாவது தமிழாகிய தேன் என்னும் பொருளில் தமிழ் தேன் என கூறுவது உருவகம். பாருங்கள், தேன் போன்ற மொழி, தேன்கிறது உவமை, தமிழ் அப்படிங்கிறது உருவகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? தமிழ் தேன் என்பது கூறுவது உருவகம். வெள்ளம் போன்ற இன்பத்தை இன்ப வெள்ளம் என்று கூறுவதும், கடல் போன்ற துன்பத்தை துன்பக் கடல் என்று கூறுவதும் உருவகம் ஆகும். இன்ப வெள்ளம் அப்படின்னு நம்ம சொல்கிறதும், கடல் போன்ற துன்பத்தை துன்பக் கடல் என்று சொல்வதும் உருவகமாகும். வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குக என்று.
வையகம் வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காகச் செய்யச் சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடர் ஆழி நீங்குக என்று. இப்பாடலில் பூமி அகல் விளக்காகவும் கடல் நெய்யாகவும் கதிரவன் சுடராகவும் உருவகப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே இப்பாடல் வந்து உருவக அணி அமைந்ததாகும். அடுத்ததாக ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணி அப்படின்னா அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இத்தொடரில் அறிவு விளக்காக உருவகப்படுத்தப்பட்டுள்ளது, அறியாமை இருளாக உருவகப்படுத்தப்படவில்லை. இவ்வாறு கூறப்படும் இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணியாகும். ஏகதேசம் என்பது ஒரு பகுதி. கூறப்படும் இரு பொருள்களில் ஒன்றை உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணி. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் என்னும் குறளில் வள்ளுவர் மக்களின் செயல்களை பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைக்கல்லாக உருவகம் செய்துவிட்டு மக்களது உயர்வையும் தாழ்வையும் பொன்னாக உருவகம் செய்யவில்லை. எனவே இக்குறளில் இடம்பெற்றிருப்பது ஏகதேச உருவகணியாகும். அதாவது பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளுவர் மக்களின் செயல்களை வந்து பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைக்கல்லாக உருவகம் செய்துவிட்டு மக்களது உயர்வையும் தாழ்வையும் பொன்னாக உருவகம் செய்யவில்லை. அதாவது உரைக்கல்ல அப்படின்னு சொன்னவர் அதை பொன் அப்படின்னு சொல்லி சொல்ல பொன்னாக உருவகம் செய்யவில்லை. எனவே இக்குறளிடம் இடம்பெற்றிருப்பது ஏகதேச உருவக அணியாகும். ஸோ மலர் போன்ற முகம் அப்படி இல்லையா? மலர் போன்ற முகம் அப்படிங்கிறது, மலர் அப்படிங்கிறது உவமை இல்லையா? முகமலர் என்பது உருவகம். ஏதோ ஒரு சென்டென்ஸை அழுத்தமாக பதிய வச்சிட்டோம்னா அதை வச்சு நம்ம எல்லாமே ஆன்சர் பண்ணிடலாம். எட்டாம் வகுப்பு தமிழ். எட்டாம் வகுப்பு தமிழ் வந்து 2024ஆம் பதிப்பினுடைய பாடப்பகுதியில் ஸோ இலக்கண பகுதியிலையும் நம்ம குறிப்பாக அணி இலக்கணம் எங்கே இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ அணி இலக்கணம் என்னும்போது 9ஆம் இயலில் வந்து அணி இலக்கணம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ எட்டாம் வகுப்பு இயல் 9ல் வந்து அணி இலக்கணம் நம்ம பார்க்குறோம். ஸோ செய்யுளுக்கு அழகு தருபவனவாகிய அணிகள் சிலவற்றை வந்து நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இதில் வந்து பிரிது மொழிதல் அணி. பிரிது மொழிதல் அணி அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். மலையப்பன் சிறந்த உழைப்பாளி, ஆனால் தனது உடல் நலத்தில் அக்கறை காட்ட மாட்டான். அதனால் அடிக்கடி நோய்வாய்ப்படுவான். ஒருமுறை நோயுற்றிருந்த அவனை பார்க்க வந்த அவனது உறவினர் ஒருவர், தம்பி, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், இதை நன்றாக புரிந்து கொள் என்றார். மலையப்பன், எனக்கும் இப்போதுதான் புரிகிறது, இனி நான் என் உடல் நலத்தில் போதிய அக்கறை செலுத்துவேன் என்றான். இப்பகுதியை படித்து பார்க்கும் பொழுது சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், அதுபோல உடல் நலமாக இருந்தால்தான் உழைக்க முடியும் என்ற சொல்ல வந்த உறவினர் உவமையை மட்டுமே கூறினார். அவர் சொல்ல வந்த கருத்தை மலையப்பன் தானாக புரிந்து கொண்டான். இவ்வாறு உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது பிரிது மொழிதல் அணியாகும்.
எடுத்துக்காட்டாக திருக்குறள் வந்து கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இத்திருக்குறள் வந்து நிலத்தில் ஓடும் தேர் கடலில் ஓடாது, கடலில் ஓடும் கப்பல் நிலத்தில் ஓடாது என்று உவமையை மட்டும் கூறுகிறது. இதன் மூலம் ஒவ்வொருவரும் தமக்கு உரிய இடத்தில் வெற்றி பெற முடியும், தமக்கு பொருத்தமில்லாத இடத்தில் வெற்றி பெறுதல் இயலாது என்னும் கருத்தை நாம் உணர்ந்து கொள்கிறோம். எனவே இக்குறட்பாவில் பிறிது மொழிதல் அணி இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக வேற்றுமை அணி. வேற்றுமை அணி தேனும் வெள்ளைச் சர்க்கரையும் இனிப்புச் சுவையுடையவை. தேனும் வெள்ளைச் சர்க்கரையும் இனிப்புச் சுவையுடையவை. அவற்றுள் தேன் உடலுக்கு நன்மை செய்யும், வெள்ளை சர்க்கரை உடலுக்கு தீங்கு செய்யும். இப்பகுதியை கவனிக்கும் பொழுது வெள்ளை சர்க்கரையும் தேனுக்கும் இடையே உள்ள ஒற்றுமை உண்டு, வேற்றுமையும் உண்டு. வெள்ளை சர்க்கரைக்கும் தேனுக்கும் இடையே ஒற்றுமையும் உண்டு, வேற்றுமையும் உண்டு. இரண்டும் இனிப்புச் சுவையுடையவை என்பது ஒற்றுமை. ஒன்று உடலுக்கு நன்மை செய்யும், இன்னொன்று தீமை செய்யும் என்பது வேற்றுமை. இவ்வாறு இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒற்றுமையை ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமையாகும். இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமையணியாகும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இத்திருக்குறளில் முதலில் நெருப்பு, கொடுஞ்சொல் ஆகிய இரண்டும் கடும் தன்மை உடையவை என்று கூறப்படுகிறது. பின்னர் நெருப்பினால் சுட்ட காயம் ஆறிவிடும், உள்ளத்தில் ஏற்பட்ட வடு ஆறாது என்று இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடு கூறப்படுகிறது. எனவே இது வேற்றுமை அணியாகும். அடுத்ததாக இரட்டுற மொழிதல் அணி. இரட்டுற மொழிதல் அணி. காலில் காயத்திற்கு கட்டு போட்டிருந்த இளைஞன் ஒருவன் பேருந்தில் ஏறினான். எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேண்டும் என்று நடத்துனர் கேட்டார். அதே நேரம் அருகில் இருந்தவர் உன் காலில் எதனால் காயம் ஏற்பட்டது என்று கேட்டார். அவன் செங்கல்பட்டு என்று கூறினான். அவன் கூறியது இருவரின் வினாக்களுக்கும் பொருத்தமான விடையாக அமைந்து அவன் செல்ல வேண்டிய ஊர் செங்கல்பட்டு என்று நடத்துனர் புரிந்து கொண்டார். அவன் காலில் செங்கல் பட்டதால் காயம் ஏற்பட்டது என மற்றவர் புரிந்து கொண்டார். இவ்வாறு ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல் என்னும் அணியாகும். இதனை சிலேடை அணி என்றும் கூறுவர். ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும் நாடுங் குலை தனக்கு நாணாது சேடியே தீங்காயது இல்லா திருமலை ராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு. ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும் நாடுங் குலை தனக்கு நாணாது சேடிய தீங்காயது இல்லா திருமலை ராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு. இப்பாடலின் பொருள் தேங்காய் நாய் ஆகிய இரண்டுக்கும் பொருந்துவதாக அமைந்துள்ளது. தேங்காயில் ஓடு இருக்கும், தேங்காயின் உட்பகுதி வெண்மை நிறத்தில் இருக்கும், தேங்காய் கோணல் இல்லாமல் குலையாக தொங்கும். நாய் சில சமயம் ஓடிக்கொண்டிருக்கும், சில சமயத்தில் ஓரிடத்தில் படுத்திருக்கும், அதன் வாய் உட்பகுதி வெண்மையாக இருக்கும், குரைப்பதற்கு வெட்கப்படாது. இவ்வாறு இப்பாடல் இரண்டு பொருள் தரும்படி பாடப்பட்டுள்ளதால் இது இரட்டுற மொழிதல் அணியாகும்.
அடுத்ததாக 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் வந்து 2024ஆம் பதிப்பாக வெளிவந்த புத்தகத்தில் அணி இலக்கணம் எனும் பார்க்கும் பொழுது அணி இலக்கணம் வந்து 9வது இயலாக நமக்கு இருக்குது. 9வது இயலாக அணி இலக்கணம் இருக்குது. ஸோ 9 என்னோட எழுத்துரு வந்து தமிழ் எழுத்துரு வந்து கூ மாதிரி கூ சொல்லுவாங்களே, அதில் வந்து பாதி வர மாதிரி இருக்கும். ஓகே. ஸோ இதில் இருக்கக்கூடிய 9ஆம் வகுப்பு அணி இலக்கணத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் என்ன பார்த்தலாம். ஸோ அணினா அழகு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செயலின் கருத்தை அழகுபடுத்துவது அணி எனப்படும். செயலின் கருத்தை அழகுபடுத்துவது அணி எனப்படும். சொல்லாலும் பொருளாலும் அழகுபட எடுத்துரைப்பது அணி இலக்கண இயல்பாகும். சொல்லாலும் பொருளாலும் அழகுபட எடுத்துரைப்பது அணி இலக்கண இயல்பாகும். உவமை அணி அப்படின்னு என்னன்னு கொடுத்துருக்காங்க. அணிகளில் இன்றியமையாதது உவமை அணியாகும். மற்ற அணிகள் உவமையிலிருந்து கிளைத்தவையாகவே உள்ளன. மலர் பாதம், மலர் போன்ற பாதம். இத்தொடரில் பாதத்திற்கு மலர் உவமையாக கூறப்பட்டுள்ளது. பாதம் என்பது பொருள் உவமேயம் என்றும், மலர் என்பது உவமை, போன்ற என்பது உவம உருபு. உதாரணமாக, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இதில் உவமை அணி அமைந்துள்ளது. அடுத்ததாக உருவக அணி. உருவக அணி என்னும் பொழுது கவிஞன் தான் ஒரு பொருளை சிறப்பிக்க எண்ணி அதற்கு உவமையாகும் வேறொரு பொருளோடு ஒன்றுபடுத்தி கூறுவான். உவமையின் தன்மை பொருள் மேல் ஏற்றி கூறும் இத்தன்மை உருவகம் என கூறப்படும். உவமை உருவகம் என்னும் இரண்டும் ஒன்றே என்று தோன்ற கூறுவது உருவக அணியாகும். இன்சொல் விளைநிலமா ஈதலே வித்தாக வன்சொற் களைகட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர்ப்பாய்ச்சி அறக்கதிர் ஈன்றதோர் பைங்கூழ் சிறுகாலைச் செய். இன்சொல் விளைநிலமா ஈதலே வித்தாக வன்சொற் களைகட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர்ப்பாய்ச்சி அறக்கதிர் ஈன்றதோர் பைங்கூழ் சிறுகாலை செய். இப்பாடலில் இன்சொல் நிலமாகவும் வன்சொல் களையாகவும் வாய்மை எருவாகவும் அன்பு நீராகவும் அறம் கதிராகவும் உருவகப்படுத்தப்பட்டுள்ளன. அடுத்ததாக பின்வரு நிலையணிகள். பின்வரு நிலையணிகள். ஒரு செய்யுளில் முன்னர் வந்த சொல்லோ பொருளோ மீண்டும் பல இடங்களில் வருதலே பின்வரு நிலை அணியாகும். இதுவும் மூன்று வகைப்படும். ஒரு செய்யுளில் முன்னர் வந்த சொல்லோ பொருளோ மீண்டும் பல இடங்களிலும் வருதலே பின்வரு நிலை அணியாகும். இது மூன்று வகைப்படும். சொல் பின்வரு நிலையணி, பொருள் பின்வரு நிலையணி, சொற்பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்கிறது. சொல் பின்வரு நிலையணி அப்படின்னா முன் வந்த சொல்லே பின்னும் பல விடத்தும் வந்து வேறு பொருள் உணர்த்துவது சொல் பின்வரு நிலையணியாகும். அதாவது முன் வந்த சொல்லே பின்னும் பல விடத்து வந்து வேறு பொருள் உணர்த்துவது சொல் பின்வரு நிலையணியாகும். எடுத்துக்காட்டாக துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படிங்கிறது இக்குறளில் துப்பு என்னும் சொல் மீண்டும் மீண்டும் வந்து வேறு வேறு பொருளை தருகிறது.
துப்பார்க்கு அப்படின்னா உண்பவர்க்கு, துப்புன்னா நல்ல நன்மை, துப்பு என்பது உணவு என்ன பல பொருள்களில் வருவதை காணலாம். பொருள் பின்வரும் நிலையணி. பொருள் பின்வரும் நிலையணி என்பது செய்யுளில் முன்வந்த ஒரு சொல்லின் பொருளை பின்னரும் பல இடங்களில் வருவது பொருள் பின்வரும் நிலையணியாகும். செய்யுளில் முன்வந்த ஒரு சொல்லின் பொருளே பின்னரும் பல இடங்களில் வருவது பொருள் பின்வரும் நிலையணியாகும். அவிழ்ந்தன தோன்றி அலர்ந்தன காயா நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை மகிழ்ந்திகள் விண்டன கொன்றை விரிந்த கருவிலை கொண்டன காந்தல் குலை அப்படிங்கிறாங்க. அவிழ்ந்தன தோன்றி அலர்ந்தன காய நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை மகிழ்ந்திகள் விண்டன கொன்றை விரிந்த கருவிலை கொண்டன காந்தல் குலை. இச்செயல் வந்து அவிழ்ந்தன, அலர்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, விரிந்தன, கொண்டன ஆகிய சொற்கள் மலர்ந்தன என ஒரு பொருளை தருகிறது. அலர்ந்தன, அவிந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, விரிந்தன, கொண்டன ஆகிய சொற்கள் மலர்ந்தன என்ற ஒரு பொருளை தருகிறது. ஒரு குறட்பாவில் வந்து கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்னும் இக்குறட்பாவில் மாடு செல்வம், செல்வம் மாடு ஆகிய இரு சொற்களுமே செல்வத்தையே குறிக்கின்றன. அடுத்ததாக சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அதில் வந்து முன்னர் வந்த சொல்லும் பொருளும் பின்னர் பல இடங்களிலும் வருவது சொற்பொருள் பின்வரும் நிலையணியாகும். அதாவது சொல்லும் பொருளும் அதே அர்த்தம் தான், ஒரே அர்த்தம். முன்னர் வந்த சொல்லும் பொருளும் பின்னர் பல இடங்களிலும் வருவது சொற்பொருள் பின்வரும் நிலையணியாகும். எடுத்துக்காட்டாக எல்லா விளக்கம் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. எல்லா விளக்கம் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. இக்குறட்பாவில் விளக்கு என்னும் சொல் ஒரே பொருளில் பலமுறை வந்துள்ளதால் இது சொற்பொருள் பின்வரும் நிலையணியாகும். அடுத்ததாக வஞ்சி புகழ்ச்சி அணி. வஞ்சி புகழ்ச்சி அணி என்பது புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதுமாகும். புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பதும் போல புகழ்வதுமாகும். தேவரணையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுகலான். தேவரணையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுகலான் என்னும் பொழுது கயவர்கள் தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் என்று புகழப்படுவது போல தோன்றினாலும் கயவர்கள் இழிந்த செயல்களையே செய்வர் என்றும் பொருளை குறிப்பால் உணர்த்துகிறது. எனவே இது புகழ்வது போல பழிப்பதாகும். பாரி பாரி என்று பல ஏத்தி, பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் பாரி ஒருவனும் அல்லன் மாரியம் உண்டு ஈண்டு உலகு புறப்பதுவே. பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ் சென்னா புலவர் ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் பாரி ஒருவனும் அல்லன் மாரியம் உண்டு ஈண்டு உலக புறப்பதுவே. இப்பாடலின் பொருள் வந்து புலவர் பலரும் பாரி ஒருவனையே புகழ்கின்றனர். பாரி ஒருவன் மட்டுமா கைமாறு கருதாமல் கொடுக்கின்றான்? மலையும் தான் கைமாறு கருதாமல் கொடுக்கிறது. இவ்வுலகத்தை புறக்கிறது. இது பழிப்பது போல புகழ்வதாகும். இது பாரியை இகழ்வது போல தோன்றினாலும் பாரிக்கு நிகராக கொடுப்பவர் இல்லை என்று புகழ்கிறது. அடுத்ததாக 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் 2019வது பதிப்பாக வந்த புத்தகத்தில் அணிகள், அணி இலக்கணம் அப்படின்னு நம்ம குறிப்பாக தேடும் பொழுது அணிகள் என்னும்போது 9வது இயலில் வந்து அணிகள் கொடுத்துருக்காங்க. 9வது இயலில் அணிகள் இருக்குது. நம்ம அதை என்னன்னு பார்த்துடலாம். ஸோ 10ஆம் வகுப்பு இயல் 9ல் இருக்கக்கூடிய அணி என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். மக்களுக்கு அழகு சேர்ப்பன அணிகலன்கள். மக்களுக்கு அழகு சேர்ப்பன அணிகலன்கள். அதுபோன்று செய்யுள்களுக்கு அழகு சேர்ப்பது சுவையை உண்டாக்குவது. அதுபோன்று செய்யுள்களுக்கு அழகு செய்து சுவையை உண்டாக்குவன அணிகள். ஸோ அத்தகைய அணிகளில் இன்றைக்கி தற்குறிப்பேற்றணி என்னன்னு பார்த்தாலும், தற்குறிப்பேற்ற அணி என்பது இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி எனப்படும். இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி எனப்படும். எடுத்துக்காட்டாக, போருளந்தெடுத்த ஆரேயில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. போருளந்தெடுத்த ஆரேயில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. பாடலின் பொருள் அப்படின்போது, கோட்டை மதில் மேல் இருந்த கொடியானது வர வேண்டாம் என தடுப்பது போல கை காட்டியது என்பது பொருள். கோட்டை மதில் மேல் இருந்த கொடியானது வர வேண்டாம் என தடுப்பது போல கை காட்டியது என்பது பொருள். அணி பொருத்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகருக்குள் சென்றபோது மதிலின் மேல் இருந்த கொடிகள் காற்றில் இயற்கையாக அசைந்தன. ஆனால் இளங்கோவடிகள் கோவலன் மதுரையில் கொலை செய்யப்படுவான் என கருதி அக்கொடிகள் கையசைத்து இம்மதுரைக்குள் வர வேண்டாம் என்று தெரிவிப்பது போல காற்றில் அசைவதாக தம் குறிப்பை கொடியின் மீது ஏற்றி கூறுகிறார். இவ்வாறு இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி ஆகும். அடுத்ததாக தீவக அணி. தீவக அணி என்பது தீவகம் என்ற சொல்லுக்கு விளக்கு என்பது பொருள். தீவக அணி அப்படிங்கிறப்போ தீவகம் அப்படின்னா விளக்கு என்பது பொருள். ஓர் அறையில் ஓர் இடத்தில் வைக்கப்பட்ட விளக்கானது அவ்வறையில் பல இடங்களிலும் உள்ள பொருள்களுக்கு வெளிச்சம் தந்து விளக்குதல் போல செய்யுளில் ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல் அச்செய்யுளின் பல இடங்களிலும் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி பொருளை விளக்குவதால் இவ்வணி தீவக அணி எனப்பட்டது. இது வந்து முதல்நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் என்று மூன்று வகையாக வரும். முதல்நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் என்று மூன்று வகையாக வரும். சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழி குருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீரச் சிலை பொழிந்தன அம்பும் மிசை அனைத்தும் புல்குளம் வீழ்ந்தது. சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழிகுருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீர சிலை பொழிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்தது. சேந்தன என்பது சிவந்தன, தெவ் என்பது பகைமை, சிலை என்பது வில், மிசை என்பது மேலே, புல் என்பது பறவை. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்தன, அவை சிவந்த அளவில் பகை மன்னர்களுடைய பெரிய தோள்கள் சிவந்தன, குருதி பாய்ந்த திசைகள் அனைத்தும் சிவந்தன, வலிய வில்லால் ஈயப்பட்ட அம்புகளும் சிவந்தன, குருதி மேலே வீழ்தலால் பறவை கூட்டங்கள் யாவும் சிவந்தன. அணி பொருத்தம் அப்படிங்கும் பொழுது வேந்தன் கண் சேர்ந்தன, வேந்தன் கண் சேர்ந்தன, தெவ்வேந்தர் தோல் சேர்ந்தன, தெவ்வேந்தர் தோல் சேர்ந்தன, குருதி பாய்ந்த திசை அனைத்தும் சேர்ந்தன, குருதி பாய்ந்த திசை அனைத்தும் சேர்ந்தன, அம்பும் சேர்ந்தன, புல்குளம் வீழ்ந்து மிசை அனைத்தும் சேர்ந்தன. இவ்வாறாக முதலில் நிற்கும் சேர்ந்தன, அதாவது சிவந்தன என்ற சொல் வந்து பாடலில் வருகின்ற கண்கள், தோள்கள், திசைகள், அம்புகள், பறவைகள் ஆகிய அனைத்தோடும் பொருந்தி பொருள் தருகிறது. அதனால் இது தீவக அணி ஆயிற்று. அடுத்ததாக நிரல் நிறை அணி. நிரல் நிறை அணி, நிரல் என்பது வரிசை, நிறை என்பது நிறுத்துதல். சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியை இணைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை எனப்படும். சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியை இணைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை அணி எனப்படும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. குறள் 45. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்பது குறள் 45வது குறள். பாடலின் பொருள் என்பது இல்வாழ்க்கை அன்பும் அறமும் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அணி பொருத்தம் என்னும் பொழுது இக்குறளில் அன்பும் அறனும் என்ற சொற்களை வரிசையாக நிறுத்தி பண்பும் பயனும் என்ற சொற்களை முறைபட கூறியுள்ளமையால் இது நிரல் நிறை அணியாகும். தன்மை அணி. அடுத்ததாக தன்மை அணி எனும் பொழுது எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்பு தன்மையினை கேட்பவர்களின் மனமகிழுமாறு உரிய சொற்களை அமைத்து பாடுவது தன்மையாகும். இதனை தன்மை நவிற்சி அணி என்றும் கூறுவர். தன்மை அணி என்னும் பொழுது எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்பு தன்மையினை கேட்பவர்களின் மனமகிழுமாறு உரிய சொற்களை அமைத்து பாடுவது தன்மை அணியாகும். இதனை தன்மை நவிற்சி அணி என்று கூறுவர். இவ்வணி வந்து 4 வகைப்படும். பொருள் தன்மையணி, குணத்தன்மையணி, சாதித்தன்மையணி, தொழிற்தன்மையணி. பொருள் தன்மையணி, குணத்தன்மையணி, சாதித்தன்மையணி, தொழிற்தன்மையணி. எடுத்துக்காட்டாக மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும், மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனிச் சிலம்பும் கண்ணீரும் வையக்கோன் கண்டளவே தோற்றான காரிகை தன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும் கையிற் தனிச் சிலம்பும் கண்ணீரும் வையக்கோன் கண்டளவே தோற்றான் அக்காரிகை தன் சொற்செவியில் உண்டனவே தோற்றான் உயிர். சிலம்பு வந்து வழக்குரை காதை வெண்பா. பாடலின் பொருள் என்னும் பொழுது உடம்பு முழுக்க தூசியும் விரித்த கருமையான தலைமுடியும் கையில் ஒற்றை சிலம்போடு வந்து தோற்றமும் அவளது கண்ணீரும் கண்ட அளவிலேயே வையை நதி கூடும் நகரத்து அரசனான பாண்டியன் தோற்றான். அவளது சொல் தன் செவியில் கேட்டவுடன் உயிரை நீத்தான். அணி பொருத்தம் என்பது கண்ணகியின் துயர் நிறைந்த தோற்றத்தினை இயல்பாக உரிய சொற்களின் மூலம் கூறியமையால் இது தன்மை நவிற்சி அணி எனப்படும். எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும் அப்படின்னு தண்டி அலங்காரத்தில் 27வது பாடல் சொல்றாங்க. எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மை அணியாகும் அப்படின்னு 27வது பாடலில் தண்டி அலங்காரத்தில் குறிப்பிடுறாங்க. அடுத்ததாக மேல்நிலை முதலாம் ஆண்டு பொதுத்தமிழ். பொதுத்தமிழில் வந்து 2024ஆம் ஆண்டு வெளிவந்தது. ஸோ இதில் வந்து இலக்கணப் பகுதி, இலக்கணம் அப்படிங்கும் பொழுது நம்ம தேடுறது வந்து அணி இலக்கணம். அணி இலக்கணம், படைப்பாக்க உத்திகள், பாயில இயற்ற பழகலாம், கலைச்சொல்லாக்கம், ஆக்கப்பெயர், மெய்ப்பு தீர்த்த குறியீடுகள். ஸோ 8 இயல் தான். 8 இயலுமே அணி இலக்கணம் அப்படிங்கிறது குறிப்பிடலை. அடுத்ததாக மேல்நிலை முதலாம் ஆண்டு சிறப்பு தமிழ். சிறப்பு தமிழ் 2024ஆம் ஆண்டுடைய புத்தகம். ஸோ இலக்கண பகுதிகளில் வந்து நம்ம தேடி படிப்பது வந்து அணி இலக்கணம் தான் தற்போது பார்க்குறோம். ஸோ அணி இலக்கணம் இங்கே எதுவும் இடம்பெறவில்லை இல்லையா? எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, பரவாயில்ல. அடுத்ததாக மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத்தமிழ், மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத்தமிழ் 2024ஆம் ஆண்டு புத்தகம். ஸோ இலக்கண பகுதின்னு பார்க்கும்பொழுது அணி இலக்கணம் எங்கேனும் இடம்பெற்றிருக்கான்னு தான் பார்க்குறோம். ஸோ அணி இலக்கணம் படிமம் தான் இருக்குது, காப்பி இலக்கணம் இருக்கிறது, தொன்மம் இருக்கிறது, குறியீடு தான் இருக்குது. ஸோ அணி இலக்கணம் இல்லை. அடுத்ததாக மேல்நிலை இரண்டாம் ஆண்டு சிறப்பு தமிழ், மேல்நிலை இரண்டாம் ஆண்டு சிறப்பு தமிழ் வந்து 2024ஆம் ஆண்டு புத்தகம். ஸோ இதில் வந்து ஏதாவது இலக்கணத்தில் நம்ம அணி இலக்கணம் எங்கேயாவது இடம்பெற்றிருக்கான்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ எதுவும் இடம்பெறலை இல்லையா? தொடரமைப்பு, சொற்பொருள் மாற்றம், வேர் சொல், திறனாய்வு அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதுலேயும் வந்து இல்லை. ஸோ ஐந்தாம் வகுப்பு தமிழில் வந்து ஏதாவது அணிகள் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ முதல் பருவத்தில் வந்து மரபுச் சொற்கள், பெயர்ச்சொல், வினைச்சொல் இருக்குது, சொற்றொடர் அமைப்பு தான் இருக்குது, அணிகள் இல்லை. அடுத்ததாக ஐந்தாம் வகுப்பு இரண்டாம் பருவம், இரண்டாம் பருவத்தில் வந்து ஸோ நம்ம தேடுறது அணிகள் தான். மூட பெயர்கள் இருக்குது, இணைப்புச் சொற்கள் இருக்குது, அடுக்குத்தோட இரட்டை கிளவி தான் இருக்குது. ஸோ ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழில் வந்து ஸோ இது அணிகள் இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். ஸோ பார்த்தோம்னா இணைப்புச் சொற்கள் தான் இருக்குது, மயங்கொலி சொற்கள் இருக்குது, மரபு தொடர்கள் இருக்குது. ஸோ அணிகள் இல்லை. ஸோ இப்போ வந்து நம்ம ஐந்தாம் வந்து 12ஆம் வகுப்பு வரைக்குமே நம்ம அணிகள் மட்டும் நம்ம தொகுத்து எங்கெல்லாம் இருக்கோ நம்ம பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஓகேவா? இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கருதுகிறேன். நன்றி.